Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம். இப்போ இது வரைக்கும் நம்ம கேட்டவங்கெல்லாம் ரெண்டு அத்தியாயம் பார்க்க வரைக்கும் கொஞ்சம் போர் அடிச்ச மாதிரி இருந்திருக்கும். சிலதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சும் புரியாத மாதிரி, ஆத்மானா என்ன அப்படின்னு புரியாத ஒரு கஷ்டத்தினால அது ஒரு இதுவாக கேட்டு இருந்திருப்போம். ஆனால் மூன்றாவது அத்தியாயத்திலேருந்து நம்மளுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். இது நம்மளால் செய்ய முடியும், நம்மளால் யோகி ஆக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஞானியாக முடியும் அப்படியான இந்த இதெல்லாம் இது தகுதினா அந்த ஒரு படிச்சிடலாம். ஒரு கலெக்டருக்கு ஐஏஎஸ் படிச்சுக்கணும், ஒரு டிகிரினா ஒரு பிஎம்ஏ அப்படி அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லையா, இதனால் முடியுன்றது. அது மாதிரி நம்மளும் ஞானியாகலாம், நம்ம எல்லாராலும் நம்மளும் முனிவராகலாம், ரிஷியாகலாம் அப்படின்றதுக்கு தகுதி இதெல்லாம் உண்டாகும். அதை பார்த்த உடனே புரிஞ்சிடும் நம்ம. இன்னும் இதுக்கு மேலே விளக்கம் கொடுத்தோம்னா டைம் ஆகிடும். உங்களுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மேலே கேட்க மாட்டீங்க. அதனால் சொல்லிடுறேன். இப்போ கர்ம யோகத்துக்கு போயிடும். கர்மனா என்ன, கர்ம யோகம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். கர்மம்னாக்கா நமக்குன்னு செய்யக்கூடிய வேலைகள் அத்தனை கர்மம். ஒரு சம்பாதிக்கிறோம், சுயநலத்தோடு எனக்கு என் குடும்பத்துக்கு அப்படின்னு செஞ்சோம்னா அது கர்மயோகம். ஆனால் குடும்பத்துக்குன்னு செய்யும்போது கொஞ்சம் ப பலன் ஜாஸ்தி, கர்மயோகமே வந்துடும். ஆனால் ஊர் உலகத்துக்கெல்லாம் செய்யும்போது இன்னும் யோக நிலை, மற்றவங்களுக்காக செய்யக்கூடியது. இப்போ சாப்பிட்றோம், சாப்பிட்ற உணவு வந்து எனக்கு உடம்புக்கு வலு வரணும்னு சாப்பிட்டா அது கர்மம். ஆனால் அதே நான் நான் ச உயிரோடு இருந்தால் தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அதுக்காக செவிக்கு உணவில்லாத சிறு வயிற்றுக்கு ஏற்படும் சொன்னார் வள்ளுவர். அது மாதிரி நம்ம மற்றவங்களுக்காக உயிர் வாழணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்து சாப்பிட்டோம்னா அதுவே கர்ம யோகம். அப்புறம் யோகனம் போகணும், அதுக்கப்புறம் பார்ப்போம். அதில் வந்து அர்ஜுனன் என்னன்னு கேட்குறான் பார்ப்போம். முதல் ஸ்லோகத்தில், ஜனார்த்தனா, கர்மத்திலும் ஞானம் சிறந்தது என்பது தன் கருத்தாயின் என்னை ஏன் கேசவா கொடுவினையில் ஈடுபடுத்துகிறீர்? இந்த போர்க்களத்தில் சண்டை புரியுது வந்து ஒரு கர்மம் மாதிரி ஆச்சே, அப்போ அந்த உயிர் கொல்றதுக்கு கர்மமாச்சே, பேருட்டு வினையில் கொண்டு போய் என்னை ஈடுபடுத்துறியே, அது பாவம் இல்லையா, ஏன் இதில் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு கேட்குறான். வாழ்க்கையில எடுத்துனா அதே மாதிரி வாழ்க்கைகள் வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தான். இது ஏதோ நம்ம நினச்சிக்கணும் பகவத்கீதை போர்க்களத்துக்கு சொல்கிறான், இல்லை, நம்ம வாழ்க்கையே ஒரு போர்க்களம். நம்ம வாழ்க்கையிலே துரியோதனாத கூட்டங்கள் இருக்கிறார்கள், தர்மமும் இருக்குது. இதை எந்த வழி நம்ம கடைபிடிக்கிறோமோ அதையே நம்ம ஆயிடுறோம். அதனால் அவனுக்கு அந்த கர்மத்தை வந்து போர்க்களத்தில் நாட்டுக்காக உயிர் கொள்கிற, அதனால் அது கர்ம யோகமாயிடும், அது கர்மமாகும். அதை பின்னாடி அவர் சொல்லுவார், பார்ப்போம். ஓம் சக்தி ஓம் ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.